ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் கார்த்திகை தீபம் சீரியல் ரிவ்யூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம கார்த்தியோட கல்யாண மண்டபத்தை தான் காமிக்கிறாங்க. அங்கே வந்து நம்ம தீபா வந்து கடத்துறதுக்காக ரூபஸ்ரீயோட பாட்டி ஒரு ரவுடியை கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க இல்லையா? அப்போ அவங்க ரெண்டு பேரும் நிற்கும்போது தீபா அதே வழியால் வராங்க. அப்படின்னு பார்த்து பாட்டி வந்து மறைச்சிட்டு அந்த ரவுடிக்கிட்டே இங்கே பாரு, அதோ அந்த வாரா அவ தான் தீபா, அவளை கடத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மறைச்சிக்கிறாங்க. அங்கே பார்த்தோம்னா தீபா போனதுக்கு அப்புறமா ரம்யா தான் வராங்க. இது பார்த்தா அந்த ரவுடி வந்து இங்கே பாருங்க, கன்ஃபார்மாக இதான் தீபாவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாண்டா, நான் கன்ஃபார்மாக சொல்கிறேன், அவ தான் தீபா, கடத்துரு அப்படின்னு சொன்னதும் உடனே அந்த ரவுடி என்ன பண்ணுறான்னா மயக்க ஸ்ப்ரேயை வந்து ரம்யா முகத்திலேயே அடித்ததும் ரம்யா அந்த இடத்துலையும் மயங்கி கொண்டு விழுந்துடுறாங்க. அப்படின்னு பார்த்து கை காலெல்லாம் கட்டி விட்டுட்டு கிளவி பக்கன வா அப்படின்னு சொன்னதும் அங்கே போய் பார்த்தா ரம்யா தான் யாருன்னு பாட்டிக்கு தெரியா இல்லையா? அதனால உடனே பாட்டி வந்து பைத்தியக்கார பையிலே, இது ரம்யா, இது தீபா இல்லைடா, இது வேற யாரோ பொண்ணு, நல்லா வசமாக மாட்டிக்க போகிறோம், இங்கே பாரு கையில் இருக்கிற கட்டெல்லாம் அவுத்து விட்டுட்டு வாடா எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே அங்கேருந்து வேறு இடத்துக்கு போயிடுறாங்க. இங்கே பார்த்தோம்னா ரம்யா மயங்கி கிடக்குறாங்க. உடனே நம்ம ரமேஷ் ஓடி வந்து ஐயோ என் ரம்மி குட்டி உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி தண்ணியெல்லாம் தெளிச்சு பார்க்குறாங்க. ஆனால் ரம்யா வந்து எழுந்திருக்கிற மாதிரி இல்லை. உடனே சிபிஆர் பண்ணலான்னு போகும்போது நம்ம ரம்யா வந்து கண் முழிச்சிட்றாங்க. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க, இது எல்லாம் உன்னோட வேலையா? ஓஹோ, மயக்க மருந்து போட்டு என்னை கடத்தலான்னு முயற்சி பண்ணுறியா அப்படின்னு ரம்யா வந்து ரமேஷை வந்து தப்பாக நினச்சிக்கிறாங்க. ஐயோ ரமி, நான் எதுக்கு உன்னை கடத்த போகிறேன், அதான் நம்ம ரெண்டு பேருக்கும் எனக்கு கொஞ்சம் நாளையால கல்யாணம் ஆக போகுதே, உன்னை கடத்தி எனக்கு என்ன ஆக போகுது ரமி, நீ ஃபர்ஸ்ட்டு எழுந்துறே அப்படின்னு சொன்னதும் ரம்யா வந்து எழுந்திருக்கிறாங்க. இங்கே பாரு, ஃபஸ்ட்டு என்ன தொடாது, ஆமாம் யாரோ தெரியல என் மூஞ்சில் ஸ்ப்ரே அடித்து என்னை மயக்கமடைய வச்சுட்டாங்க, அவன் மட்டும் என் கையில் கிடைக்கட்டும், அப்போ இருக்கு அவனுக்கு அப்படின்னு செம டென்ஷன் ஆகிட்டு ரம்யா அங்கேருந்து போனதும் ரமேஷ்க்கு வந்து சந்தேகமாக இருக்குது, என்ன இது ரம்யா மூஞ்சில் யாரும் மயக்கம் மருந்து அடிச்சிருப்பா அப்படின்ட்டு. உடனே ரமேஷ் என்ன பண்ணுறாங்கன்னா நேராக கார்த்திகிட்ட வந்து விஷயத்த சொல்கிறாங்க. இங்கே பாருங்க சார், நம்மளை மீறி யாரோ ஒருத்தங்க ரம்யாவை வந்து குறி வச்சிருக்காங்க. ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி யாரோ ரம்யா மூஞ்சில மயக்கமடைய ஸ்ப்ரே அடித்து மயக்கமடைய வச்சிருக்காங்க, நான் தான் போய் தண்ணி தெளித்து எழுப்பி விட்டேன் அப்படின்னதோ, அப்படின்னா கடத்த வந்திருக்கவங்க ரம்யாவை கடத்த வரல, அவங்க தீபாவை தான் கடத்த வந்திருக்கணும், மாறிக்கீறி ரம்யாவுக்கு ஸ்ப்ரே அடிச்சிருக்காங்க, அதான் அப்படியே கடத்தாம விட்டுட்டு போயிருக்காங்க, ஸ்ப்ரே அடிச்சவங்க அப்படியே தூக்கிட்டு போயிருக்கலாமே அப்படின்னு கார்த்தி சொன்னதும், ஆமாம் சார் நீங்கள் சொல்கிறது சரிதான், எதுக்கும் நாம தீபா சிஸ்டரை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் அப்படின்னதும் கார்த்தி வந்து உஷாராகிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரியா வந்து தீபா மாதிரி விஷம் போட்டு நேராக கல்யாண மண்டபத்துக்கு வந்துடுறாங்க.
இந்த பக்கம் நம்ம ஐஸ்வர்யா கிட்ட வந்து ரம்யா, எப்படி ரம்யா உன்னால இப்படி ஒரு துரோகத்தை பண்ண முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டதும் ரம்யா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. தீபா நீ என்ன சொல்ற, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னதும், பைத்தியக்காரி பயந்துட்டியா, நான் தான் ரியா அப்படின்னு நம்ம ரியா வந்து சொன்னதும், ஐயோ அப்படி நானே நம்புற மாதிரி நீ வந்து பேசின பாரு, அச்சஸ்லாம் தீபா மாதிரி இருக்கு ரியா, இங்க பாரு, இதுக்கும் நீ மற்றவங்க கண்ணில் படாமல் இரு, ஏன்னா தீபா வந்து தீபாவை கடத்தும் வரைக்கும் தான் நீ வந்து இந்த மண்டபத்தில் மறைச்சிருக்க வேண்டியதாக இருக்கும், அதுக்கப்புறமா நீ தான் இங்கே தீபா அப்படின்னதும் ரியாவை சரின்னு சொல்லிட்டு மறைச்சிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்தி வந்து ரொம்ப நேரமாக ரம்யா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க இல்லையா. கார்த்தியோட அப்பா நம்ம ரம்யாவோட அப்பா ஃபோன் எடுத்துருக்கவே மாட்டாங்க. உடனே கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா நேராக அங்கே பார்த்தா ரம்யா அப்பா வந்து சோபாவில் கிடக்கிறத பார்த்து கார்த்தி வந்து செம அதிர்ச்சியாகி உடனே ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் பண்ணிடுறாங்க. டாக்டர்ஸ் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் இப்போ போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னதும் கார்த்தி வந்து பார்க்குறாங்க. சார் என்ன சார் என்ன ஆச்சு உங்களுக்கு, என்ன நடந்தது சொல்லுங்கள் அப்படின்னதும் உடனே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. என்னப்பா நான் சொல்லுவேன், என் பொண்ணு என்னையே கொல்ல பார்த்துட்டா அப்படின்னதும் கார்த்தி வந்து செமையாக அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, நான் தான் சொன்னேன்லப்பா என் பொண்ணுக்கு எல்லா உண்மைகளும் தெரிஞ்சிருச்சு, அதான் உண்மை தெரிஞ்சுன்னா அவளுக்கு துரோகியாக ஆகிட்டேன், அவள் எந்த ஒரு பொருளையும் ஆசைப்பட்டா அதுக்கு தடையாக இருக்கிறது நான் இருந்தாலும் சரி கொண்டு போட்டுருவான்னு சொன்னேன்ல, அதான்ப்பா என் கதையை முடிக்கிறதுக்காக நான் குடிக்கிற ஜூஸில் வந்து பாய்சனை கலந்து கொடுத்துட்டா அப்படின்னதும் கார்த்தி வந்து செமையாக அதிர்ச்சி ஆகிறாங்க. என்ன சார் இப்படி பண்ணிட்டாங்க, உங்களுக்காகத்தானே சார் இவ்வளோ நாளாக உங்கள் பொண்ணை நான் விட்டு வச்சிட்டு இருந்தேன், இவங்க என்னன்னா இப்படி பண்ணியிருக்காங்களே அப்படின்னதும், ஆமாப்பா நான் தான் சொன்னேன்ல என் பொண்ணுக்கு உண்மை தெரிஞ்சா கண்டிப்பாக இப்படி ஒரு வேலை பண்ணுவான்னு நான் தான் சொன்னேன்ல அப்படின்னதும் கார்த்தியால் நம்பவே முடியல. அது மட்டும் இல்லைப்பா, என்கிட்டயே சவால் விடுறான், நாளைக்கு தீபா கார்த்தியோட கல்யாணம் நடக்காது, கார்த்தி வந்து தாலி கட்ட போகிறது என்னோட கழுத்து தானே, என் பொண்ணு என்கிட்டயே சவால் விடுறாப்பா, எனக்கு என்னமோ பயமா இருக்குப்பா அப்படின்னதும், இங்கே பாருங்க சார், நான் வந்து உங்களுக்காக தான் ரம்யாவை இவ்வளோ நாளாக விட்டு வச்சேன், இதுக்கப்புறம் நான் அமைதியாக இருக்க போகிறதில்ல சார், என்ன மன்னிச்சிடுங்க, இங்கே பாருங்க நான் போலீஸோட வருவேன், ஒழுங்காக வாக்குமூலம் கொடுங்க அப்படின்னுட்டு கார்த்தி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் சரவணன் கிட்ட நடந்த விஷயங்கள்லாம் சொல்லி இன்ஸ்பெக்டர் சரவணனை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு வராங்க. உடனே நம்ம ரம்யாவோட அப்பாவும், இங்கே பாருங்க சார், என் பொண்ணு நல்லா வாழணுங்கிறதுக்காக தானே இவ்வளோ பண்ணிட்டு இருந்தேன், ஆனால் இதுக்கப்புறமும் எனக்கு நம்பிக்கையே இல்லை சார், இங்கே பாருங்கள் சார், அட்லீஸ்ட் என் பொண்ணு உயிரோடையாச்சும் இருக்கணும், எப்படியாச்சும் அவளை அரெஸ்ட் பண்ணிடுங்க அப்படிங்கிறதும், கவலைப்படாதீங்க சார், நாங்கள் பார்த்துக்கிறோம், நீங்கள் நல்லபடியாக சேஃபாக ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி நேரா சரவணன் எல்லாருமே கிளம்பி நேராக மண்டபத்துக்கு வராங்க. அங்கே பார்த்தோன்னா மண்டபத்துக்கு நம்ம அபிராமியோட ஃப்ரெண்ட் கேரளாலேருந்து ஒருத்தங்க வருவாங்க. ஸோ அவங்க வந்து நேராக மண்டபத்துக்கு வந்ததும் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அபிராமியும் எல்லாருமே வந்து அவங்க கிட்ட இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. அப்போது நம்ம அபிராமியோட ஃப்ரெண்ட் எல்லாரும் இருக்காங்க அபிராமி. ஆனால் மாப்பிள்ளை கார்த்தி மட்டும் காணுமே அப்படின்னதும் அதுவா கார்த்தி இங்கே தான் நின்னா இருங்க பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி பார்க்குறாங்க. கார்த்தி எங்கேயுமே காணோம். சரியாக கார்த்தி மண்டபத்துக்குள்ளே போலீஸ் கூட வந்துடுறாங்க. இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. கார்த்தி என்னப்பா இது போலீஸோட வந்திருக்கு, என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா என்ன அப்படின்னு அபிராமி கேட்டதும் பிரச்சனையே ரம்யா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு எல்லாரும் அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னப்பா சொல்கிற, ஒன்றும் புரியலையே அப்படின்னதோ ரம்யா பண்ண கேடித்தனங்கள் எல்லாத்தையுமே காட்டி வந்து புட்டு புட்டு வைக்கிறாங்க. இது கேட்ட ரம்யா அந்த இடத்துல ஆடி போய் நின்றுட்டு இருக்காங்க. எப்பட்றா இவனுக்கு இது எல்லாமே தெரியும் அப்படின்னு. ஏய் அம்மோ கார்த்திக் சார் சொல்றதெல்லாம் உண்மையா சொல்லு அப்படின்னதும் தீபா அது வந்து அப்படின்னு சொல்லும்போது நம்ம தீபா வந்து செம காண்டாகிறாங்க அந்த இடத்துல. அது மட்டும் இல்லைங்க, கடைசியாக அவங்க அப்பாவுக்கு உண்மை தெரிஞ்சிருச்சுன்னு அவங்க அப்பாவுக்கே அவங்க போஷன் வச்சு கொல்ல பார்த்துருக்காங்க அப்படின்னதும் ரம்யா வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. எப்படி தெரியும் கார்த்திக்கு? இங்கே பாருங்க கார்த்தி, தேவையில்லாம என் மேலே பழி போட்டுட்டு இருக்காதீங்க, என்ன பேசுறீங்க? இங்கே பாருங்க, நான் வந்ததுலேருந்து மண்டபத்தை விட்டு வெளியில போகவே இல்லை, நான் மண்டபத்தில் தான் இருக்கேன் அப்படின்னதும் ஓஹோ அப்படியா, சரி இன்ஸ்பெக்டர் அந்த வீடியோவை காமிங்க அப்படின்னதும் நம்ம ரம்யாப்பா பொழைச்சிட்டாங்க. ஸோ அவங்க ஒரு வாக்குமூலம் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த வீடியோ வந்து இன்ஸ்பெக்டர் சரவணன் எடுத்து வச்சிருப்பாங்க. அதை வந்து ப்ளே பண்ணி காமிச்சதும் எல்லாரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. சி நீங்களாம் ஒரு பொண்ணாடி போயிட்டு தகப்பனையே கொன்று போட்டிருக்கே அப்படின்னு அபிராமி வந்து திட்டிட்டு இருக்காங்க. உடனே தீபா வந்து ரம்யா கண்ணத்துலேயே வந்து பொடிச்சு பொடிச்சுன்னு அடிக்கிறாங்க. சி நீலாம் பொண்ணு, உன்னை பார்த்தாலே அசிங்கமாக இருக்கு அப்படின்னு பயங்கரமாக திட்டிட்டு இருக்காங்க. இன்ஸ்பெக்டர் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க, அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னதும் ரம்யா வந்து செமையாக முறைக்கிறாங்க கார்த்தியை. இங்கே பார்த்தோம்னா இன்ஸ்பெக்டர் வந்து ரம்யாவை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் தீபா வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. தீபா இப்போ என்னாச்சுன்னு நீ அழுதுட்டு இருக்க, அழாதமா, நம்பிக்கை துரோகி கூடவே இருந்து அதுவும் வாழ்க்கையை கெடுக்க பார்த்துருக்காளே, இவளையா கண்மூடித்தனமா நம்பிட்டு இருந்த அப்படின்னு அபிராமி கேட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம மைதிலி மீனாட்சியும் தீபா நாங்க எத்தனை வாட்டி சொன்னோம் இந்த ரம்யாவை நம்பாத நம்பாதன்னு, ஆனா நீ தான் கேட்காமலே விட்டுட்டேன், இவெல்லாம் விஷ தீபா விஷம் அப்படின்னு நம்ம மைதிலி மீனாட்சி சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்ன நம்பினதை விட அதிகமா நம்பினது என் புருஷனுக்கு அப்புறமா இந்த ரம்யாவை தான் அண்ணி, அவ இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லை அப்படின்னு தீபா ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. என்ன இது, இங்க பாருங்க, ஒரு சனியை விட்டு போச்சுன்னு சந்தோஷப்படுவோமா, அதை விட்டுட்டு எல்லாரும் இப்படி துக்கமா இருந்தா என்ன அர்த்தம்? இங்க பாருங்க தீபா, விடிஞ்சா உனக்கும் கார்த்திக்கும் கல்யாணம், அதனால கல்யாண பொண்ணும் கலகலப்பா இருக்க வேணாமா? இங்க பாருப்பா கார்த்தி, தீபாவை வந்து ரெஸ்ட் எடுக்க விடு, நீ நல்லபடியா ரெஸ்ட் எடு, எல்லாரும் சந்தோஷமா இருங்க, பாட்டு அதுது அப்படின்னு சொல்லி நம்ம அபிராமியோட ஃப்ரெண்ட்ஸ் சொன்னதும் எல்லாருமே ஜாலியா இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா கார்த்தி வந்து தீபாவை ரொம்ப கழிச்சிட்டு வந்து இங்க பாருங்க, அதான் எல்லாம் சரி ஆயிடுச்சு இல்லைங்க, ரிலாக்ஸா இருங்க அப்படிங்கிறது எப்படிங்க, சின்ன வயசுல இருந்தே என்னோட ஃப்ரெண்டுங்க அவ இப்படியா போலீஸ் கூட போறதை பார்த்ததும் என்னால தாங்கவே முடியல அப்படின்னு தீபா வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அழுதுட்டு இருக்கு.